Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் Kamalhaasan இப்போ அமெரிக்காவில் இருக்காரு. இது முடிந்து அவர் வந்த பிறகு, ஏன்னா இப்போ Thuglife படம் வந்து ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதற்கான ப்ரொமோஷனல் ஒர்க்ஸ்லாம் வந்து ஏப்ரல் ஃபோர்டீன்த்லேருந்து ஃபுல் ஸ்விங்கில் ஆரம்பிக்க போகுது. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும். படம் ஜூன் அஞ்சு ரிலீஸ் ஆகும். இப்போ அடுத்த படம், ஏன்னா ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி, ரிலீஸுக்கு முன்னாடி அடுத்த படம் நம்ம ஏற்கனவே அறிவிப்பு வந்தாச்சு, K H two two thirty seven அப்படின்னு அறிவிப்பு வந்தாச்சு. பட் அது அறிவிப்பு வந்து ரொம்ப நாட்களாக அந்த படப்பிடிப்பு தொடங்குவதற்கான அறிகுறியே இல்லாமல் இருந்தது. அது குறித்து பல்வேறு விதமான வதந்திகள் பரப்பப்பட்டது. அந்த படம் டிராப் ஆயிடுச்சு, அவ்வளோதான் வராது அப்படின்னாங்க. பட் ஆனால் ஏற்கனவே நம்ம அங்கே அந்த ராஜ்கமலுக்கு போன பொழுது அங்கே அன்பறிவு பிரதர்ஸ் வந்து உட்காந்து ஸ்க்ரீன் பிளேல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் Kamal சாரோட போய் நியூயார்க் அமெரிக்காவில் போய் போன தடவை அவர் போயிருந்த பொழுது அவரோட போய் டிஸ்கஸ் பண்ணி அந்த படத்துக்கு வந்து இன்னும் என்னென்னலாம் சரி பண்ணணும் அப்படின்னு அவங்க ஃபினிஷிங் ஒர்க்கை வந்து பண்ணாங்கன்னு இப்போ நம்ம கேள்விப்பட்டோம். அதன்படியே இப்பொழுது இந்த படம் வந்து வெகு விரைவில் படப்பிடிப்பு துவங்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிவிப்பு வந்து அறிவிப்பு மாதிரி அன்பறிவு ஆக்ஷன் டைரக்டர் அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் அவர் ரெண்டு பேருடைய இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் அன்பு அறிவு explore the experience at I Kamalhaasan போட்டு Kamalhaasan K K H two thirty seven R K F I official அப்படின்னு போட்டு அவங்க பதிவு போட்டிருக்காங்க. பிரமாதமாக இருக்குது. அந்த பிக்சரை பார்த்தாலே அடிச்சு நொறுக்க போறாங்கங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் இவங்க பாதுகாப்பு மாதிரி வராங்க. நடுவில் ஆண்டவர் வந்து ஸ்டைலாக வாக் பண்றாரு. இது அமெரிக்காவில் எடுத்ததுன்னு நினைக்கிறேன். அவர் அமெரிக்கா போயிருந்த பொழுது இவங்க வாக்கிங் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏர்லி மார்னிங்கு. அப்போ எடுத்த பிக்சர் மாதிரி தெரியுது. மூணு பேரும் கூலிங் கிளாஸு, ஸ்டன்னிங்காக இருக்குது. இது ஜான் விக் மாதிரி ஒரு என்ன சொல்றது, சிசு மாதிரியான ஒரு பயங்கரமான ஆக்ஷன் படமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஏ எல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்னும் பெட்டராக அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஆல்ரெடி அவங்க ஸ்க்ரீன் பிளேலாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. முழுக்க முழுக்க என்ன சொல்றது, ஆக்ஷன் ரசிகர்களுக்கான ஒரு விருந்தா இந்த படம் அமையும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா விக்ரம் படம் வந்து அந்த ஆக்ஷன் எல்லாருக்குமே பிடிச்சது ரசிகர்களுக்கு. Kamal வந்து ஸ்வாகா அப்படி ஒரு மேக்கோ இமேஜோட இறங்கி அடிச்சார்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா சத்யா, வெற்றி விழா, இந்த மாதிரி ஒரு full full length action movie இறங்கி சாத்தணும், அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் மூவி வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்கு, சினிமா ரசிகர்களுக்கு, உலகநாயகன் Kamalhaasan ரசிகர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு விருந்தா இருக்கும். ஏன்னா இவங்க முத முதல்ல டைரக்ட் பண்றாங்க. நான் Kamal சார் தான் வந்து விக்ரம் தர்மாவை வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் ஆக்குனது. அதுக்கு முன்னாடி அவர் ஸ்டண்ட் ஸ்டண்ட் மேனா இருந்தார். அவரை ஸ்டண்ட் மாஸ்டர் ஆக்குனாரு. அவரை டைரக்டர் ஆக்கணும்னு ட்ரை பண்ணாரு. அதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்டு இருந்த பொழுதே அதுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு, உடம்பு முடியாம போய். அந்த குறைய இவர்களை இயக்குனர் ஆக்குனதன் மூலமாக அவர் தீர்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம்.
கலாட்டா மீடியால ஒரு போல் நடந்திருக்கு. என்ன போல் அப்படின்னா, which is your most expected releases in the second half of two twenty twenty five, other films comment below அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னன்னா ரஜினிகாந்த், Kamalhaasan, தனுஷ், சூர்யா, சிவகார்த்திகேயன் அப்படின்னு போட்டுட்டு கூலி, Thuglife, இட்லி கடை, ரெட்ரோ, மதராசி, கலாட்டா அப்படின்னு போட்டு போட்டிருக்காங்க. முதல் படம் கூலி, ரெண்டாவது படம் Thuglife, மூணாவது படம் ரெட்ரோ, நாலாவது படம் இட்லி கடை. மொத்தம் முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஓட்டு விழுந்திருக்கு. இந்த முப்பத்தோராயிரத்தி அதாவது முப்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுல ரெண்டு பர்சன்ட் கூலிக்கு விழுந்திருக்கு. எந்த படம் நீங்க ரொம்ப எதிர்பார்க்குறீங்க second half of the twenty twenty five அப்படிங்கிறப்ப ரெண்டு பர்சன்ட் கூலி. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலு ரிலீஸ் ஆக போகுது. Forty three percent Retro May ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஒரு பர்சன்ட் இட்லி கடை, இது வந்து அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. தக் லைஃப்க்கு வந்து ஃபிஃப்டி ஃபோர் பர்சன்ட், இது வந்து ஜூன் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்போ ரொம்ப அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கிறது வந்து Thuglife தான். இப்போ வந்து Thuglife ட்ரெண்டிங்ல இருக்கு. அதாவது எப்போ பார்த்தாலும் இதில் எக்ஸில் ட்விட்டரில் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. அந்த எல்லாருமே கேட்கறது எப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள், எப்போ ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்னு தான். அதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும். அநேகமாக அநேகமாக இன்னைக்கு நாளைக்கு அது அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன். இல்லை ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்ததுன்னா மாச கடைசியில் இருக்கும். ஏன்னா ஜூன் அஞ்சு படங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க பிளான் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ, செகண்ட் சிங்கிள் எப்போ, ஆடியோ லான்ச்சு, அதுக்கப்புறம் டீசர், ட்ரெய்லர் எல்லாமே கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பண்ணுவாங்க. இதற்கு நடுவில் வந்து ஏதோ ஒரு குழப்பம் என்னன்னா, சிம்பு நடிச்சிருக்கிற பல காட்சிகள் பயங்கரமா இருக்கு, அதை கட் பண்ணிட்டாங்க, தயாரிப்பு தரப்பு அதை கட் பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு யாரோ ஒரு கிறுக்கன் வந்து ட்விட்டர்ல போட்டிருக்கான். அதை நம்பி சிம்பு ஃபேன்ஸ் வந்து ஐயோ ஐயோ எங்க சிம்புவுடைய சிம்புக்கு இந்த நிலைமையா, நாங்க பாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் இது பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க ட்ரெண்ட் பண்றோம் இன்னைக்கு STR இன் தக் லைஃப்னு நாங்க ட்ரெண்ட் பண்ண போறோம் அப்படின்லாம் அவங்க போடுறாங்க. உண்மை என்னன்னா இந்த படத்துக்கு வந்து STR சிம்புங்கிறவர் வந்து not a first choice. Thuglife படத்துக்கு STR ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கிடையாது. STR வந்து ஒழுங்கா சின்சியரா ஒரு படப்பிடிப்புக்கெல்லாம் போகாம முக்கியமான காலகட்டங்கள்ல ஒழுங்கா வேலை பார்க்காம விட்டார், சின்சியரா இல்லாமல். அதனால இன்னைக்கு வந்து அவர் அவரை நம்பி படம் எடுக்க தயாரிப்பாளர்கள் பயப்படுறாங்க. அவருடைய மார்க்கெட்டும் ரொம்ப சின்னதா இருக்கு. முதல்ல வந்து STR ஃபார்ட்டி எயிட் ராஜ்கமல் எடுக்கிறதா இருந்தது. பட் அவருடைய மார்க்கெட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் மார்க்கெட்லாம் பார்த்தா அவர் சொல்ற பட்ஜெட்டு கட்டுப்படி ஆகாது, அதனால வேண்டான்ட்டாங்க. அதற்கு கொடுத்த சம்பளத்தை என்ன பண்றது, திருப்பி கேட்டா நல்லா இருக்காது. அவங்க வந்து முதல்ல பிளான் பண்ணது வந்து Thuglife க்கு வந்து ஜெயம் ரவி, அதுக்கப்புறம் துல்கர் சல்மான் இவங்கள தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. வேற வழி இல்லாமல் நம்ம பணம் கொடுத்துட்டோம், இந்த பணத்தை வந்து நம்ம திருப்பி கேட்டால் நல்லா இருக்காது, அதுக்கு அவரையே நடிக்க வச்சு அந்த பணத்தை கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுல நடிக்க வச்சப்பட்டவர் தான் STR. அவருக்கு பயங்கர மார்க்கெட் இருக்கு, அவர் நடிச்சா ஆயிரம் கோடி வசூலாயிருங்கிறதுக்காகலாம் STR கூட்டு வரலங்கிறத சிம்பு ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல அவருடைய படங்கள் அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கு. அந்த அறிவிப்புகள் வந்து எப்போ முதல்ல படமா எடுக்க போறாங்க அப்படிங்கிறதுல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு Thuglife ங்கிறது Kamalhaasan Maniratnam படம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்படணும். கேமராமேன் ரத்னவேலு ஒரு மிகச்சிறந்த கேமராமேனு, சங்கருக்கு ரொம்ப பிடித்தமான கேமராமேன். சேதுல கேரியர் ஆரம்பிச்சவர். எந்திரன் படம் பண்ணாரு. இந்தியன் டூ இவர் படம் பண்ண வேண்டிய படம். பட் அந்த படத்துடைய கால் ஷீட்டு அந்த டேட்லாம் மாறினதுனால அவர் ஒரு தெலுங்கு படத்துல போயிட்டார். அவர் ஒரு படம் தான் பண்ணுவார் ஒரு நேரத்துல. அதனால அவர் வந்து அவரால் இந்தியன் டூ பண்ண முடியல. அவர் வந்து அவர் வருத்தம் இருந்தது, Kamal சாரை வச்சு பண்ண முடியலையே அப்படின்னு. பட் அவருக்கு ஒரு ஆடு பண்ணாரு, கேஹெச் ஹவுஸ் ஆஃப் கதர் அப்படின்னு. அதாவது இந்தியாவுடைய கதரை வந்து வெளிநாடுகளில் ப்ரமோட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அமெரிக்காவில் கூட ஸ்டோர்ஸ் இருக்கு கேஹெச் ஹவுஸ் ஆஃப் கதர். அதுக்கு ஒரு ஆடு பண்ணாரு. அந்த ஆடு பண்ணும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட அனுபவம், Kamalhaasan எப்படி இன்னைக்கு வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல என்னென்ன புது டெக்னிக் இருக்கோ எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்காரு, ரொம்ப மாடர்னா இருக்காரு. அவர் மேபி அவர் பயன்படுத்தக்கூடிய தமிழ் சொற்கள் அதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கலாம், but is very modern, up to data இருக்காரு. அந்த ஒரு ஆட் அவரோட எடுத்தது ரொம்ப ரொம்ப அருமையான அனுபவம். அதுல வந்து நாங்க ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம். அந்த ஆடுக்கு அப்புறம் அதுல பல காட்சிகளை வந்து பாராட்டினாரு. இந்த மாதிரி ஷார்ட் டிவிஷன்லாம் ரொம்ப பாராட்டினாரு. அப்ப அந்த மாடல்ஸோட Kamal சார் இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணியிருந்தாங்க. சார் நீங்க தனியா இருக்கணும், நீங்க போய் அந்த மாடல்ஸோட இருக்கக்கூடாது, நான் ஒன்று பிளான் பண்றேன்னு சொல்லி நான் சொன்னேன். பட் எதா இருந்தாலும் இந்த டயத்துக்குள்ள தான் பண்ணணும்னு சொன்னாரு. அதே மாதிரி கரெக்டா அது பண்ணி சூப்பரா அது வந்தது. ரொம்ப பாராட்டினாரு. அதுக்கப்புறம் அடிக்கடி மீட் பண்றோம். ஃபியூச்சர்ல நான் Kamal சாரை டைரக்ட் பண்ணுவேன் அப்படின்னு ரத்னவேலு சொல்லியிருக்காரு.